பொதுவா அதாவது ஃப்ளட்ல, ஓகே, ஃப்ளட்ல வந்து வந்தக்கூடிய காரை எப்படி பார்த்து வாங்கலாம், நமக்கு எப்படி அது தெரியும், நம்ம எப்படி பார்க்கறது?
நல்லா க்ளீன் பண்ணிடுவாங்க.
ஓகே.
கம்ப்ளீட்டா ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி இந்த மேட்டுக்கெல்லாம் வந்து சப்போஸ் ஒரு சில பிராண்ட்ல என்ன பண்றாங்கன்னா வந்து நமக்கு வந்து இப்போ வந்து சி கேட்டகரி வெஹிக்கிள் அப்படின்னீங்கன்னா நம்ம வாங்கலாம், பிரச்சனை கிடையாது, வாங்கலாம்.
ம்
அதுலயும் வந்து ஒரு சில வண்டியில அது வந்து வார்னிங் லேம்ப் காட்டும். இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கண்ட்ரோலர்லாம் கிளீன் பண்ணிடுவாங்க, அந்த ரஸ்ட் லீக் அடிப்பாங்க.
ம் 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 ஓகே, அதை அடிச்சு க்ளீன் பண்ணி மடி போட்டுறது.
அது எப்படி இருக்குன்னு அதை அடிச்சு கிளீன் பண்ணிட்டு மாத்தி மாத்த கூட மாட்டாங்க.
ஓகே,
என்னன்னு இந்த இந்த பிளாப்பை திறந்தீங்கன்னா இந்த பிளாப்பை திறந்தீங்கன்னா இதுல வந்து சேர் இருக்கும் மைனூட்டா அந்த ப்ளோவர் மோட்டர்ல இருக்கிற மாதிரி.
சரி, ஒயரிங் போகுது. ஆ,
சொன்ன மாதிரி ஆறு மாசத்துல ஸ்டக் ஆயிடும். இந்த பாருங்க, திருப்பவே முடியாது.
ஓ, சுத்துறது இல்லை.
சரிங்களா? இது வந்து சுத்தம்,
ஓகே,
இது சுத்தாது. இதே சேரு நமக்கு இங்க பார்க்க முடியும்.
right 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 right.
சரிங்களா?
ம் ம்
இதையுமே கிளீன் பண்ணிடுவாங்க. இதை இதை கழட்டிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இதுல கிளீனா தெரியும், அதுக்குள்ளார அவ்வளவு சேர் இருக்கும்.
ம் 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 அப்படிங்கப்பா, அந்த ஃபோட்டோஸும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
நேத்து நான் ஒரு வண்டி பிரிச்சேன், இதை வந்து ஃபுல்லா பிரிச்சோம்.
சரி.
இது இது பாத்தீங்கன்னா அந்த சேறு படிஞ்சு துரு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ம் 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 ம்
தெரியுதா? இந்த பாருங்க, கிளியரா தெரியுதா?
ம் ம் ம்
அதே வந்து இதை பாருங்க, ஃபுல்லா அந்த யூனிட் பிரிக்கிற இடம்லாம் அரிச்சிடும். பத்து லட்ச ரூபா வண்டி அவர் ஐம்பது இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க.
எங்கப்பா. சரி, பேசிக்காக வந்து சென்னையில் கிடைக்கிற அந்த ஃப்ளட்ல மாட்டின வண்டிகள்லாம் வந்து என்ன ரேட்டுக்கு கிடைக்கும்? Hi friends, welcome to yummyvlogs. இன்னைக்கு வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு கூட சொல்லலாம். என்னன்னா, நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு ஒரு கார் வாங்குவீங்க, அதாவது புது காரை கூட வாங்கலாம், அது போக சின்ன சின்னதாக சேர்த்து வச்சு நீங்கள் ஒரு யூஸ்டு கார் கூட வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ அதில் என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது யூஸ்டு கார் வாங்கக்குள்ள நிறைய விஷயங்கள் பார்த்து வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது காரோட கண்டிஷன் எப்படி, அது போக மைலேஜ் கொடுக்குதா, டயர் எப்படி, இதெல்லாம் ஒரு பேசிக். ஓகேங்களா? பொதுவாக அதாவது ஃப்ளட்ல, ஓகே, ஃப்ளட்ல வந்து வந்தக்கூடிய காரை எப்படி பார்த்து வாங்கலாம், நமக்கு எப்படி அது தெரியும், நம்ம எப்படி பார்க்கறது எல்லாமே நம்ம பிரதர் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்க போறாரு. பிரதர் சொல்லுங்க, நம்ம என்ன பண்ணிட்டுக்கிறோம்?
நம்ம வந்து கார் ஏசி ஒர்க் ஷாப் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். இதிலே வந்து கூட நமக்கு லோக்கல் ஒர்க் ஷாப்லேயும் பண்ணுறாங்க.
ம் ம்
ஆனால் நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக மிஷினரி வச்சு கம்ப்ளீட்டாக one year A C gas warranty எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி ஓவராலாக கொடுக்குறோம்.
ஓகே.
திருப்பி வந்து வெஹிக்கிள் இஷ்யூஸ்ன்னு வந்துச்சுன்னா நம்ம ரீடேக் எடுத்து பண்ணி கொடுக்குறோம்.
ஆனால் வராது.
ஆனால் வராது.
ஏன்னா இது எப்படி நான் க கன்ஃபார்மாக சொல்கிறேன்னா, நம்ம வெஹிக்கிள் பழைய வண்டி வெர்னா வச்சிருந்ததுக்கு இவர் தான் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எதுவுமே வரல. கூப்பிட்டு கேட்பாரு, ப்ரோ எப்படி இருக்குது, என்ன பண்ணீங்க, டாப் பண்ணீங்களா, என்ன இது எல்லாமே கேட்பாரு. அது போக நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ப்ரோ இது எப்படி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா வந்து ஃப்ளட்டில் என்ன வண்டிங்க நிறையா வந்து நம்ம ஏரியாவில் வந்து சேல்ஸ் ஆகுது. இங்கிருந்து எடுத்து இங்கே சென்னையிலேருந்து கூட, அதுக்கப்புறம் கேரளா கேரளாலேருந்தும் வருது ஃப்ளட் வெஹிக்கிள்.
சென்னையிலேருந்து எடுத்து வெளியே பண்ணுறாங்க.
ஓகேங்களா? ஸோ அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக கூட இருக்கும், இல்லை வந்து தெரிஞ்சுக்கூடிய ஒரு விஷயமா கூட இருக்கும். நம்ம கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா போட்டு நம்ம எடுக்கிறோம், திடீர்னு ஒரு ஆறு மாதம் ஓட்டுவோம், ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் செலவே வைக்கும் இல்லைங்களா?
ஆமாம், கம்ப்ளைண்ட் தெரியும்.
இதெல்லாம் எப்படின்றத பார்த்துடலாம். சார், இப்போ ஃப்ளட் வண்டின்றது மேலே அப்படி பார்த்தா எப்படி தெரியும்?
அவங்க ஓவராலாக க்ளீன் பண்ணிடுவாங்க.
ஓகே
கம்ப்ளீட்டாக ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி இந்த மேட்டுக்கெலாம் வந்து சப்போஸ் ஒரு சில பிராண்டில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து நமக்கு வந்து ஏபிசி கேட்டகரின்னு இருக்கு.
ஓகே, அது என்ன ஏபிசி
ஏ ஏபிசி கேட்டகரின்றது ஒரு சில பிராண்ட்ல வந்து ஏன்றது இந்த வீல் ஆர்ச் வரைக்கும் இருக்கும். நான் காட்டுறேன் காட்டுறேன் இந்த லெவல்ல வரைக்கும் வரும்.
காட்டுங்க. ஏன்றது ஓகே
இது வந்து ஏ. இதே வந்து வேற பிராண்ட்ல வந்து இது சிஏ கணக்கு எடுப்பாங்க.
ஓகே ஓகே பி மேல ஆ
ஆனா இது பி, சரிங்களா? இந்த பி இந்த டேஷ்போர்டு வரைக்கும் இருக்கு பி. இது ஃபுல் ஆயிடுச்சுன்னா ஏ.
ஓகே O A B C.
இப்போ ஃபோர்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா இது C, ஓகேங்களா?
Okay okay.
இப்போ வந்து சி கேட்டகரி வெஹிக்கிள் அப்படின்னீங்கன்னா நம்ம வாங்கலாம், பிரச்சனை கிடையாது, வாங்கலாம்.
ம்
அதுலயும் வந்து ஒரு சில வண்டியில வந்து கீழே வந்து கண்ட்ரோல் யூனிட்ஸ் வரும்.
ஆமாம்.
அதுல தண்ணி படக்கூடாது. அது என்ன ஆகும்னா இந்த ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் இஷ்யூஸ் வரும்.
ஓகே ஓகே.
பவர் ஸ்டேரிங் என்ன ஆகும்னா திடீர்னு வந்து ஸ்டக் ஆகிற மாதிரி ஃபீல் இருக்கும். அது வந்து வார்னிங் லேம்ப் காட்டும். இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கண்ட்ரோலர்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க.
ம் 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 ஓகே.
அந்த ரஸ்ட் லீக் அடிப்பாங்க. அது எப்படி இருக்குன்னா அதை அடிச்சு க்ளீன் பண்ணிட்டு மாட்டி மாற்ற கூட மாட்டாங்க.
அதை அடித்து க்ளீன் பண்ணி மடி போட்டுறது. ஓகே.
ஏன்னா இப்போ டீலர் என்ன பண்றாங்க, ஃபிளட்டட் வெஹிக்கிள ஓவராலா வாங்குறாங்க. அதுதான் என்னன்னா ஃபுல் கேட்டகரி ஏ கேட்டகரி வெஹிக்கிள வாங்குறாங்க. வாங்கிட்டு கம்ப்ளீட்டா என்னென்ன தேவை எப்படி வாங்குறாங்க. நீங்க வந்து அதை எப்படி செக் பண்ணணும்னா மேஜரா சர்வீஸ் சென்டர் எடுத்துட்டு போங்க. என்ன பிராண்டோ அந்த பிராண்டை இப்போ வந்து ஒரு ஒரு ஏ பிராண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏ பிராண்டை எடுத்துட்டு போய் அந்த ஏ சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துட்டு போங்க.
ஏ சர்வீஸ் சென்டர் கொண்டு போகணும்.
அந்த ஏ சர்வீஸ் சென்டர்ல ஹிஸ்டரி இருக்கும்.
ஓகே.
இப்போ வந்து நீங்க வாங்குற வெஹிக்கிள் வந்து நீங்க கோயம்புத்தூர்ல வாங்குறீங்க, சென்னை ரெஜிஸ்ட்ரேஷனான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வண்டியை கம்பல்சரி செக் பண்ணுங்க.
ம் ம் ம்
ஆர் நான் இப்போ நான் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருப்பேன், நான் இங்க என்னோட கசினை பார்க்க வந்திருப்பேன், இங்க வந்து ஃபிளட் ஆயிருக்கலாம்.
ஓகே.
நான் என்ன பண்ணுவேன்னா அதை எடுத்துட்டு போய் இங்க சர்வீஸ் சென்டர்லயே லோக்கல் ஒர்க் ஷாப்ல பண்ணா மட்டும்தான் தெரியாது.
ம் ம்
ஆனா லோக்கல் ஒர்க் ஷாப்புக்கு போக மாட்டாங்க கஸ்டமர்.
ஓகே.
ஏன்னா இப்போ வண்டி விற்கணுன்ற பட்சத்துல அவங்க வந்து பண்ணல, நம்ம வண்டியை ரெடி பண்ணி ஓட்டலான்ற இதுலதான் அவங்க கம்பெனி எடுத்துட்டு போவாங்க.
Correct correct.
கம்பெனியில இது இது வந்து ஒன்றரை லட்சம் ஆகும், ரெண்டு லட்சம் ஆகும், அப்ப இதை வித்துடலாம் அப்படின்னுவாங்க. வித்துடலான உடனே டீலருக்கு தெரியும் எங்க எங்க ஃபிளட் ஆச்சுன்னு.
ஆமாம்.
எப்படி தெரியும்னா உட்காரு, இப்போ உங்களுக்கு இந்த மேட் இருக்கு இல்லையா, இது வந்து ஆமா ஃபுல் மேட் போட்டிருப்பாங்க.
ஆமாம், ஃபுல் மேட்டு போட்டிருப்பாங்க.
அந்த ஃபுல் மேட்டை கூட அவங்க ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. ஓ, எடுத்துட்டு வேற கூட போட்டு கொடுக்கலாம்.
ஆமா, இல்லைன்னா அந்த மேட்டு மேலே கூட போடலாம்.
ம் ம் ம்.
இப்போ நான் நம்ம கிட்ட போட்டோஸ் இருக்கு, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் எப்படி இருக்கும் என்னன்னு.
ஓகே ஓகே.
இந்த இந்த பிளாப்பை திறந்தீங்கன்னா இந்த பிளாப்பை திறந்தீங்கன்னா இதுல வந்து சேர் இருக்கும் மைனூட்டா, அந்த ப்ளோயர் மோட்டர்ல இருக்கிற மாதிரி.
சரி, ஒயரிங் போகுது. ஆ ஆமாம், ஓகே ஓகே.
நான் காட்டுறேன்.
ப்ளோயர் மோட்ரு.
இது ப்ளோயர் மோட்டர். இன்கேஸ் இது வந்து எப்படின்னா, இது பி கேட்டகரி வண்டி.
ம்,
இது வந்து நம்ம ப்ளோயர் மோட்டர் வந்து இங்க வரும், ஷிஃப்ட்டுமே வரும்.
அதாவது இங்கே.
ஆமா, இது வரைக்கும் தண்ணி வந்திருக்கும்.
ஓ, தண்ணி மேலே வரைக்கும் வந்தா ஏ, இது வரைக்கும் வந்தா பி, கீழே வந்தா சி.
ஆமா, அது வந்து பி ஏ நடுவில் வந்துருச்சுன்னா பி. ஆமா, இப்ப இந்த பி கேட்டகரிக்கு வந்து மோட்டர் இங்க வரும்.
ஓகே.
இதை பாத்தீங்கன்னா, இதை கலட்டினீங்கன்னா எந்த சேருமே இருக்காது.
ம்.
இந்த மோட்டரு நீங்க சொன்ன மாதிரி ஆறு மாசத்துல ஸ்டக் ஆயிடும். இந்த பாருங்க, திருப்பவே முடியாது.
ஓ, சுத்துறது இல்லை.
சரிங்களா? இது வந்து சுத்தம்,
Okay ஓகே.
இது சுத்தாது. இதே சேரு நமக்கு இங்க பார்க்க முடியும்.
Right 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 right.
சரிங்களா?
ம் ம்.
இதையுமே கிளீன் பண்ணிடுவாங்க. இந்த சீட்டு சீட் ரேக் இருக்குல்ல, இந்த ரேக்ஸ் இது எவ்வளவு எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க.
ஆமாம், அதில் பார்க்கணும். ஆமாம்,
இந்த இதை வந்து இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா இப்போ இதுல தெரியும் ஒரு டஸ்ட்டுமே இருக்காது.
சரி, புதுசு.
சரிங்களா? அதே மாதிரி இந்த பிளாப்லாம் திறந்தீங்கன்னா இது கூட கிளீன் பண்ணிட்டா கூட இது திறந்து தெரிஞ்சிடும்.
Okay okay okay.
ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணிடுவாங்க.
ம் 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 ம்.
அதே மாதிரி இந்த க்ளோ பாக்ஸை வந்து கழட்டுவாங்க. ஈஸியா கழட்டிட்டு உள்ள ஒரு மோட்டர் இருக்கும்.
சரி,
அந்த மோட்டரை கழட்டி பார்த்து எல்லாத்தையும் பார்த்துருவாங்க, ஆனா இதை விட்டுருவாங்க.
ஓகே.
அதே மாதிரி இந்த சீட் பெல்ட் இருக்கு இல்லைங்களா, இதோட இதோட மோ இதோட வந்து சீட் பெல்ட்டோட மெயின் யூனிட் இங்க வரும்.
சரி,
இது எவ்வளவுதான் துடைக்க முடிஞ்சாலும் இது என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லா இழுக்கணும்,
ஓகே. சீட் பெல்ட் இழுத்து பார்க்கணும்.
ஃபுல்லா இழுக்கணும்.
ஓகே.
ஃபுல்லா இழுத்தீங்கன்னா இதை இதை கழட்டிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இதுல கிளீனா தெரியும், அதுக்குள்ளார அவ்வளவு சேர் இருக்கும் அது.
ம் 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 ம். அப்படிங்கப்பா.
சரிங்களா? சி கேட்டகரி. இது இது இதை தெரியாம வாங்கிட்டு போயிடுறாங்க இல்லையா, இது வாங்கிட்டு போன உடனே அவங்க இழுக்கும் போதே ஸ்டக் ஆகும்.
ம். சீட் பெல்ட்டு. ஆமாம்.
அப்படியும் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இது ஃபுல்லாவே எடுக்கும் போது இந்த சேர் ஃபார்ம் தெரியும்.
ம் ம் ம்.
அப்போ நம்ம இது பண்ணியிருக்கோம். In case C category fully கேட்டகரினா உங்களுக்கு வெஹிக்கிளே இஷ்யூ இருக்கும்.
அது C category. ah
என்ஜின் ரூம்ல திறந்தீங்கன்னா தெரியும், என்ஜின் ரூம்லயும் இந்த சேர் பகுதி தெரியும்.
ஆ
அதே மாதிரி உப்பு தண்ணி மாதிரி நிற்கும் வண்டியில.
சரி.
நம்ம வீட்டுல மீன் தொட்டிலாம் பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்
அது எப்படி அப்படின்னா, இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இது எவ்வளவு கிளீனா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இதுல வந்து இங்க அங்க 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 இந்த இடுக்குல எல்லாமே இருக்கும், இடுக்குல எல்லாம் இருக்கும்.
ஓ, இடுக்குல இருந்திருக்கும்.
அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த கவர் டாப் ஓபன் பண்ணீங்கன்னாலும் தெரியும்.
ஓகே, இதெல்லாம் தான் ஒரு வழி நம்ம பார்க்கறதுக்கு.
ஆமா, இப்படிதான் திறந்து பார்க்கணும் ஆஸ் it is. அதே மாதிரி டிக்கிலையுமே தெரியும். அதே மாதிரி இந்த ஃபேன் மோட்டர்ஸ்லயுமே அந்த அந்த சொன்ன இல்லையா, அந்த சேரு எப்படி தெரியுமா இருக்கும், நம்ம மீன் தொட்டி திறந்து பாத்தீங்கன்னா மேல வெள்ளையா இருக்கும், கீழே அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளீனா இருக்கும் பாத்துக்கீங்களா.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு வெள்ளை லேயர் மாதிரி இருக்கும். அந்த லேயர் வந்து போன்ல இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. காட்டுங்க.
பாருங்க, நேற்று நான் ஒரு வண்டி பிரித்தேன்.
இந்த ஃபோட்டோஸை நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
இதை வந்து ஃபுல்லாக பிரித்தோம்.
சரி.
இது இது பார்த்தீங்கன்னா அந்த சேறு படிஞ்சு துரு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ம் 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 ம்
தெரியுதா? இதை பாருங்க, கிளியரா தெரியுதா?
ம் ம் ம்
அதே வந்து இதை பாருங்க, ஃபுல்லா அந்த யூனிட் பிரிக்கிற இடம்லாம் அரிச்சிடும். நீங்க இது ஒரு வருஷம் கழிச்சு எடுக்கும் போது இப்ப நல்லா இருக்கும், அதுக்கப்புறமா ஒண்ணு ஒண்ணா அரிச்சு உள்ள எலி வர்றது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்.
ம் ஓ
இந்த வண்டி அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. இதை பாருங்க, அந்த வெள்ளைப்படுதல் சொன்னேன் இல்லையா, அந்த ஒயிட்டு அந்த ஒயிட் அப்படியே இருக்கு.
ஆமாம்.
இது சி கேட்டகரி வண்டி, சரிங்களா?
ம் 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 ம்
இது வந்து கஸ்டமருக்கே தெரியாது. இந்த மாதிரி ஃபுல்லா பிரிச்சிடுவோம் நாங்க. பிரிச்சுட்டு எலி வந்து கண்டம் பண்ணிடும், அந்த இடத்த நாங்க லாக் பண்ணிடுவோம்.
சரி.
இதுதான் எலி வர இடம்.
ம் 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 ம்
இந்த இடமும் அரிச்சிருச்சு பாருங்க. இது என்ன பண்ணுவோம்னா லேயர் மாதிரி வச்சிருவோம். இங்க பாருங்க, கம்ப்ளீட்டா டேஷ்போர்டை பிரிக்கும் போது நாங்கள் இதை பண்ணி கொடுத்தோம்.
அப்படியே சர்ச். ஓகே,
ஆனா வாங்கும் போது நீங்க செக் பண்ணி வாங்குறது உங்க நல்லது.
நல்லது. இதுதான் நம்ம பேசிக்காக நம்ம செக் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதுதான் பெல்ட்டு, அந்த கீழே அந்த போகிற.
ஆமா, மெயின் தான். ஆமா, பெல்ட் மெயின், அந்த ப்ளோயர் மோட்ரு, இந்த கீழே வர ஹேண்ட் பிரேக்கோட அந்த கப்பு, அதெல்லாம் அதெல்லாம் திறந்து க்ளீன் பண்ணவே மாட்டாங்க.
ம் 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 சரி,
அது அதுக்கப்புறம் மெயின் அந்த சீட் ரேக், அதுலயுமே துரு இருக்கும். ஏன்னா இது எவ்வளவு கிளியரா இருக்கு, துரு இருக்குனாலே அப்ப தண்ணி பட்டு தானே போயிருக்கும், அதான் இஷ்யூ.
கரெக்ட்.
அதே மாதிரி ஆனா வண்டி நல்லா இருக்கும். இன்கேஸ் வண்டி நல்லா இருந்துச்சுன்னா விட்டுடுங்க. ஏன்னா வந்து இதுல வந்து தண்ணி ஏறி இருக்கும் இன்ஜின்ல, அது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம் ம் ம்
அதெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு சின்ன சின்ன பழைய சா பழைய மார்க்கெட்ல இருக்கிறத வாங்கி போட்டு ரெடி பண்ணி வித்துடுறாங்க.
கொடுத்துட்றாங்க.
நல்ல லாபத்துக்கு வித்துடுறாங்க.
யார் தலையில் கட்டினா என்ன கட்டிடுறாங்க.
எடைக்கு வாங்கி, அதாவது இன்கேஸ் எடைக்கு வாங்கி வண்டியோட பாதி ரேட்டுக்கு விற்கிறாங்க. பத்து லட்ச ரூபா வண்டி ஒரு ஐம்பது இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க.
எங்கப்பா. சரி, பேசிக்காக வந்து சென்னையில் கிடைக்கிற அந்த ஃப்ளட்டில் மாட்டின வண்டிகள்லாம் வந்து என்ன ரேட்டுக்கு கிடைக்கும்?
என்ன அதான் ஒரு eighty thousand one lakh one பெரிய வண்டியா இருந்தால் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும்.
ம் பெரிய வண்டினா என்ன பிராண்ட் சொல்கிறீங்க?
பெரிய வண்டி மீன்ஸ் இம்போர்ட்டட் கார்ஸ்
Imported cars. Okay. So பேசிக்காக நம்ம அந்த பலினோ மாதிரிலாம் இருக்குது வாங்கலாம் அப்படின்னா?
அதெல்லாம் ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்குவாங்க மேக்சிமம். அது என்னன்னா நான் அதிகமாக சொல்றேன்.
ம் ம்
ஆனா அவங்க பல்கா எடுக்கும்போது எப்படி எடுப்பாங்கன்னா, டீலர் கிட்ட இருந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க எடுத்துருவாங்க. அதை லாட்டா எடுத்துட்டு போய் வேலை செய்வாங்க.
ம்
இன்சூரன்ஸ் எடுத்துப்பாங்க இல்லையா, இன்சூரன்ஸ் நான் எவ்வளோ இன்சூரன்ஸ் பே பண்றேன், எனக்கு என்ன வேல்யூ அதை எனக்கு கொடுத்துருவாங்க.
ஆமாம்.
அந்த அமௌண்ட்டையும் இன்சூரன்ஸ்காரங்க எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் வண்டியை வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில தானே இருக்கும், அவங்க டேக் ஓவர் பண்ணி அதை வித்துருவாங்க.
பா,
அதை வந்து சென்னையில ஃபிளட் ஆயிடுச்சுன்னா கேரளால இருந்து வந்து வாங்குவாங்க, கேரளால ஃபிளட் ஆயிடுச்சுன்னா சென்னையில இருந்து வாங்குவாங்க.
கஸ்டமர் அப்படி வச்சிருக்கிறாங்க Market customers.
அவங்களுக்குள்ள டீலிங் இருக்கு.
So ஃபைனலாக இதுதான். அதாவது வந்து இவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அந்த இது பன்னெண்டு நிமிஷத்தில் முடிச்சிட்டார். ஏன்னா வந்து எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
ஒரு பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை பன்னெண்டு நிமிஷத்தில் முடிச்சிட்டாரு. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்கள் தெரியறதுக்கு இவர் வந்து பேக் டு பேக் ஒர்க் பண்ணியே ஆகணும், ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த ஃபீல்டில் இருந்தால் மட்டும்தான் இது வந்து தெரியும். எனக்காக பிரதர் இவ்வளோ சிரமப்பட்டு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த விஷயங்கள் யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் வாங்குறாங்க விற்கிறாங்க அப்படின்னா பரவாயில்ல, ஒரு ஆ காசு வருது இல்லை அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
எல்லாமே பிஸ்னஸ் ஆயிடுச்சு இல்லையா?
இந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு ஃபர்தராக எனக்கு டவுட்ஸ் இருந்தாலுமே கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறுபடியும் பிரதர்கிட்ட வரும்போது அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா இவரை தவிர வேற யாரும் இருந்தாலும் டீட்டெயிலாக சொல்ல முடியாது. பேசிக்காக வந்து இவர் அதாவது காருக்கு ஏசிஸ் சொல்லுங்க பிரதர்.
நம்ம வந்து கார் ஏசி வந்து கம்ப்ளீட்டாக எனி எனி அதர் கம்ப்ரஸரே மாற்றணும்னு சொல்லி வந்தால் கூட நம்ம நம்ம அதையே கூட ரெடி பண்ணுவோம். ஏன்னா லோக்கல் ஒர்க் ஷாப்பில் டின்னு தான் யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து ஃப்ரிட்ஜுக்கு அடிக்கிற கேஸ், அது யூஸ் பண்ணவே கூடாது.
ஓகே.
அதை வந்து அது எத்தனை நாளாக வாங்கி வச்சிருக்காங்கன்னு தெரியாது.
ஆமாம்.
இது நாங்கள் வந்து யூனிட் சிலிண்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம். அந்த மிஷினுக்கு மட்டுமே டூ பாயிண்ட் எயிட் வருது.
ம் ம்
இதோட காஸ்ட் இதோட சர்வீஸ் வருது. ப்ளஸ் வந்து இதுல இருந்து நம்ம கேஸ் எடுக்கிறதுனால நம்ம என்ன பிராண்ட் பெஸ்ட்டோ அந்த பிராண்டு தான் வாங்குவோம். சின்ன சின்ன சிலிண்டர்ஸ் வாங்க மாட்டோம்.
ஓகே ஓகே.
ஒரு நம்ம யூனிட்ஸ் வாங்குறோம்னு பார்த்தீங்கன்னா பெரிய பல்காக தான் வாங்குவோம். இப்படி பல்காக வாங்கி நம்ம பண்ணி கொடுக்கும்போது வண்டிக்கு நான் வாரண்டி கொடுக்குறேன். ஏன்னா வண்டி திருப்பி வராது.
ஆமாம்.
ஏன்னா எனக்கு நீங்கள் கஸ்டமர் டைம் கொடுக்குறாங்க. எனக்கு வர வண்டிங்க வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி இஷ்யூஸ் ஆகிருக்கும், நாலு பேர்கிட்ட போய் போய் கம்ப்ளைண்ட் ஆகி தான் வந்திருப்பாங்க. கஸ்டமர் நம்பிக்கையே இல்லாமல் வருவாங்க. ஆனால் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு நாலு வண்டி அஞ்சு வண்டி அவங்க மூலியமா வரும்.
ரெஃபரன்ஸ்.
எனக்கு இது வரைக்கும் நான் எந்த பிஸ்னஸ் எந்த மார்க்கெட்டிங்கும் பண்ணல. பட் ஆனால் நம்ம நம்ம ஜென்யூனாக இருக்கிறோம், நமக்கு ஜென்யூனாக கஸ்டமர்ஸ் வருவாங்க. இதே நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வெஹிக்கிள் வண்டி எடுத்து கொடுக்குறேன்னா கூட நான் நிற்க மாட்டேன். வண்டி எடுத்துக்கங்க, எனக்கு அதில் பத்து பைசா வேணாம். ஏன்னா நான் வேலை செய்யறது தான் எனக்கு நிற்கும். அதை நான் நம்புறேன். அதனால தான் வந்து நான் வந்து உண்மையாக சொல்லிடுறேன், இதெல்லாம் பண்றாங்க இதெல்லாம் பண்றாங்க இதெல்லாம் பண்ணல. ஆனால் வாங்கிட்டு கஷ்டப்படுற கஸ்டமர் பார்க்கும்போது நான் சொல்ல மாட்டேன் ஓவராலா.
ஆமாம். எவ்வளோ ஃபீல் அது. ஆ ஆ ஆ
ஏன்னா அவங்க வந்து கஷ்டப்பட்டவங்க எவ்வளோப்பா வாங்கலாம்னு கேட்பாங்க, நல்லா தாங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் ஃபீல் பண்றாங்க இல்லையா, அது நமக்கு வந்து சேரும்.
கரெக்ட்.
அது பண்றவங்களுக்கு
வேணும்னா பிரதரோட நம்பரும் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன், ஓகேங்களா? நீங்கள் இன்கேஸ் நீங்கள் வண்டி வாங்கணும் பிடிக்கணும் இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்குது கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பிரதர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். சென்னை வந்து பிரதர் ஒரு முறை மீட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா சென்னை வண்டி கேரளா வண்டிகள் நிறைய வந்துச்சு நம்ம ஏரியாவுக்கு இல்லையா? வீடியோ எடுக்க காரணம் இதுதான். ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் நல்ல சந்திக்கிறேன். Bye bye friends. Thank you brother.
thank you.